वो बिजली बिल्डर के ये बोचे, वो बिजली बिल्डर के ये बोचे, वो बुक अनिश्चित वनी बोचे, वो बुक अनिश्चित वनी बोचे, वो नवनिर्मित के उनमें ये இன்ப லட்சுமியே ஓற்று இன்ப லட்சுமி லட்சுமி போத்தான் உண்மை லட்சுமியே ஓற்று லட்சுமி உதயலட்சுமியே ஓற்று உதயலட்சுமி தமிழியை தனாலட்சுமி ஸ்வரா வசிக்ரீ மை குபேரசிமே ஸாராதாரினே தாரஸ்ரீயே ஸவரா குவேர சம்பத் பெறட்சணம் குவேர சம்பத் பெறட்சணம் குவேர சம்பத் பெறட்சணம் குவேர சம்பத் பெறட்சணம் குவேர சம்பத் பெறட்சணம்